வணக்கம், ட்ரிபிள் அகாடமிலிருந்து ஜோதிடர் சுபதி வரதராஜன். இன்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு, மனக்கவலை யாருக்கு எப்போது வரும் என்ன ஜோதிடம் கூறுமா? ஜோதிடத்தில் அறிந்து கொள்ளலாமா? இதுதான் அன்னைக்கு தலைப்புக்கு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் பதிவுகள்லாம் வரிசையாக வரும், பார்த்து பயனடையலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வம் உள்ளவர்கள் nine seven double eight two five zero four three nine நம்பருக்கு கால் பண்ணுங்க. ஸோ உங்களுக்கு மட்டும் approved B S S one year diploma in astrology, அதோடு சேர்ந்து diploma in acupuncture and basic Siddha Varma course நடக்குது. ஆர்வமுள்ளவர்கள் அனைவரும் சேர்ந்து பயனடையலாம். வாங்க, எளிமையான முறையில் படித்துக் கொள்ளலாம். இப்போ நம்ம தலைப்புக்குள்ள போகலாம். மனக்கவலை யாருக்கு எப்போது வரும் என ஜோதிடம் கூறுமா? ஒருவரின் வளர்ச்சி என்பதே அவரின் ஆளுமை வளர்ச்சியை கொண்டே பரிணமிக்கும். அதாவது ஆளுமை வளர்ச்சி என்பது பல பரிமாணங்களை கொண்டது. உடல் சார்ந்த ஆளுமை, அறிவு சார்ந்த ஆளுமை, ஆன்மீகம் சார்ந்த ஆளுமை மற்றும் மனம் சார்ந்த ஆளுமை. இதில் அதற்கு முக்கிய தடையாக இருப்பது மன அழுத்தம். ஒருவரின் முழுமையான ஆளுமையை வளர்த்து கொள்வது என்பதில் முக்கியமானது மன அழுத்தம் களைவதே ஆகும். இரத்த அழுத்தம், மன அழுத்தம் என பல ஒரு மனித இனத்திற்கு இருந்தாலும் அதிகமாக வாட்டி எடுப்பது மன அழுத்தம் ஒன்றே ஆகும். மன அழுத்தம் ஆங்கிலத்தில் ஸ்ட்ரெஸ் என்றும் அதனை சமாளித்தலை ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட் என்றும் கூறுவர். மன அழுத்தம் இரு வகைப்படும் என்பார்கள். மூளையின் செயல்பாடு குறைவினால் ஏற்படும் சைக்காட்டிக் மன அழுத்தம் மற்றும் அவ்வப்போது வாழ்க்கையில் ஏற்படும் பாதகமான சூழலினால் ஏற்படும் நியூராட்டிக் மன அழுத்தம். இவற்றுள் நியூராட்டிக் மன அழுத்தம் வகையே மிகவும் பொதுவாக காணப்படுகிறது. கடந்த காலத்தை குறித்த குற்ற உணர்வு, எதிர்காலத்தை குறித்த நம்பிக்கையின்மை இவையே இத்தகைய மன அழுத்தத்தின் முக்கிய காரணங்களாக அமைகிறது. எனவே அத்தகைய சூழ்நிலைக்குள் ஒருவனை தள்ளும் எந்த ஒரு பாதகமான சூழ்நிலையும் அவனுக்கு மன அழுத்தத்தை கொண்டு வருகிறது. விரைந்து செல்லும் இந்த வேடிக்கையான உலகில் சிறுவர்கள் முதல் முதியவர்கள் வரை அனைவரையும் இந்த மன அழுத்தம் தாக்கி துன்புறுத்துகின்றது. மூன்று வயது குழந்தைக்கு விளையாட்டு பள்ளிக்கூடமாக இருப்பினும் அந்த வயதில் பள்ளிக்கு செல்வதே மன அழுத்தத்தை தருகிறது. அந்த மன அழுத்தம் வீட்டில் இருக்கும் போது கூட விளையாட்டையோ மற்றவர்களிடம் பழகுவதையோ கூட தடை செய்கிறது. பெற்றோர்களுக்கு குழந்தைகள் மன அழுத்தத்தில் உள்ளனர் என்று கண்டுகொள்ளவோ அதனை சரி செய்யவோ மனமும் இல்லை, நேரமும் இல்லை. இந்த சூழ்நிலையில் வளர்ந்து பெரியவர்களான பிறகு பள்ளி படிப்பு, கல்லூரி படிப்பு, தொடர்ந்து வேலைக்கு செல்லுதல், வேலையில் இடமாற்றம், பணிமாற்றம், பணி உயர்வு, பணியிலிருந்து உயர்வு, ஓய்வு, முதுமை நோய், முதுமை வாழ்க்கை, இப்படி ஒவ்வொரு நிலையிலும் மன அழுத்தம், கடன், வேலையின்மை, குடும்பத்தில் பிரச்சனைகள், பணியில் பரீட்சை போன்றவை நமக்கு மன அழுத்தத்தை தருகின்றன. ஆனால் இந்த மன அழுத்தம் நம்மையும் நமது உடலையும் பாதிக்கின்றது என்பது இன்னும் வேதனை. இதனால் சிலரது உயிருக்கே ஆபத்து ஏற்பட்டு விடுகிறது. உயிரியல் ரீதியாக மன அழுத்தம் சில வேளைகளில் மிகவும் உபயோகமாக இருப்பதற்கும் வாய்ப்புண்டு. இரவு நேரத்தில் நாம் தனியாக நடந்து செல்கையில் ஒரு திருடன் நம்மை தாக்க வந்தால் நமது உடல் ஒரு விதமான அழுத்த நிலையில் அடைந்துவிடும். நமது இருதயம் வேகமாக துடித்து தசைகள் இறுகி அவனை நாம் தாக்குவதற்கோ அல்லது அந்த இடத்தை விட்டு உடனடியாக ஓடுவதற்கோ நமக்கு உடல் தயாராகி விடுகிறது. ஆகவே இப்படி ஆபத்தான நேரங்களில் மன அழுத்தம் நம்மை காப்பாற்றுகிறது. ஆனால் இந்த மன அழுத்தம் அன்றாட வாழ்க்கையில் தொடரும் பொழுது அதன் விளைவுகள் பயங்கரமாக இருக்க வாய்ப்புகள் உள்ளன. ஜப்பானில் இதற்கு கரோஷி என்று பெயர் வைத்திருக்கிறார்கள். இதன் நேரடி மொழிபெயர்ப்பு அதிக வேலைப்பளு மரணமாகும். மிகவும் ஆரோக்கியமானவர்கள் என்று கருதப்படுபவர்கள் கூட திடீரென்று மாரடைப்பு அல்லது பக்கவாதம் போன்ற நோய்கள் காரணமாக இறந்து விடுகிறார்கள். இதை ஆய்ந்தவர்கள் இந்த நோய்களுக்கு மன அழுத்தத்திற்கும் தொடர்பு இருப்பதை கண்டறிந்து இருக்கின்றனர். மன அழுத்தம் இருக்கும்போது நம் உடலில் என்ன நடக்கிறது? பொதுவாக ஹரோட்டிக்கல் எனப்படும் இயக்குநீர் ஹார்மோன் தான் மன அழுத்தத்தை கட்டுப்படுத்தி உடலில் எப்படி உறுப்புகளுக்கு சக்தி தேவையோ அந்த இடத்திற்கு சக்தியை அனுப்ப உதவுகிறது. ஆனால் மன அழுத்தம் தொடர்ந்து இருந்தால் பல பிரச்சனைகள் ஆரம்பிக்கின்றன. மன உடலின் நோய் எதிர்ப்பு அமைப்பு முற்றிலும் தனது பணிகளை நிறுத்திவிடும். அத்துடன் வெண் இரத்த அணுக்களின் எண்ணிக்கை குறைந்து மேலும் நோய்கள் வருவதற்கான வாய்ப்பு அதிகரித்து விடுகிறது. புற்றுநோய் வருவதற்கு கூட வாய்ப்புகள் இருக்கிறது என்று வல்லுநர்கள் கூறுகின்றனர். அது மட்டும் இல்லை, நமது உடலில் இருக்கும் ஒவ்வொரு உயிர் அணுவிலும் அடங்கி இருக்கும் ஒவ்வொரு நிறப்பொறியியல் குரோமோசோம் நுனியிலும் டெலமர்ஸ் எனப்படும் ஒரு பகுதி இணைந்து இருக்கிறது. இந்த டெலமர்ஸ் இன் அளவு வயது போக போக குறைந்து கொண்டே போய் ஒரு கட்டத்தில் முற்றிலும் நீங்கிவிடும். அத்துடன் அந்த உயிரினமும் இறந்து விடுகிறது. ஆகவே இந்த டெலமர்ஸ் இல்லாமல் போகும்போது மனிதனும் இறந்து விடுகிறான். முக்கியமான உண்மை என்னவென்றால் மன அழுத்தத்திற்கு இந்த டெலோமர்ஸின் அளவு குறைவதற்கும் தொடர்பு இருக்கிறது. அழுத்தம் கூட கூட டெலோமர்ஸின் அளவு குறைவதில் வேகமும் அதிகரிக்கிறது. ஆகவே மனிதன் மரணத்தை நோக்கி வேகமாக செல்கிறான். அதற்காக அச்சப்பட தேவையில்லை. மன அழுத்தத்தை குறைப்பதற்கும் ஒரு இயக்குநீர் இருக்கிறது. அதுதான் நேசம், பாசம், அன்பு, சந்தோஷம் போன்ற உணர்வுகளுக்கும் காரணமாக இருக்கும் ஆக்சிடோசின் எனும் இயக்குநீர்தான். ஆகவே மன அழுத்தம் உள்ள நேரத்தில் நாம் நமக்கு பிடித்தவர்களுடன் பேசிக்கொண்டோ பிறந்த பிடித்த வேளையில் நேரத்தை செலவழிப்பது செலவழித்துக் கொண்டிருந்தோம் என்றால் மன அழுத்தம் குறையும். மன அழுத்தத்தின் அறிகுறிகள் என்று பார்த்தோமேயானால் தூக்கமின்மை, கவலை, சோர்வு, பயம், அடிக்கடி தலைவலி, மயக்கம், எரிச்சல், மன உளைச்சல், ஜீரண குறைபாடுகள், தனிமை, தாழ்வு மனப்பான்மை, குறைவாக அல்லது மிக அதிகமாக உணவு உண்ணுதல், போன்றவை மன அழுத்தத்திற்கு சாதாரணமான அறிகுறிகளாகும். மன அழுத்தத்தின் தொடர் தாக்குதலினால் உயர் இரத்த அழுத்தம், நெஞ்சுவலி, தோல் நோய்கள், ஒற்றை தலைவலி, வயிற்றுப்புண், ஆஸ்துமா, மூச்சு திணறல் போன்ற நோய்கள் கூட உண்டாகலாம். மன அழுத்தத்தின் விளைவுகள் என்று பார்த்தால் அமைதி இழத்தல், கவலைப்படுதல், வாழ்க்கையில் விரக்தி அடைதல், அதனால் ஏற்படும் தற்கொலை நினைவுகள், கொலை செய்ய முயற்சித்தல், குடிபோதைக்கு அடிமை ஆகுதல் போன்ற விளைவுகளை ஏற்படுத்துகின்றன. இதை ஒரு நோயாகவே மனநல மருத்துவர்கள் கருதுகின்றனர். இந்நோயானது குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை எந்த வயதினருக்கும் ஏற்படலாம். ஒரு சிறு மன உளைச்சலும் மன அழுத்தத்தை தூண்டிவிடுகிறது. அக்கறையின்மை, துக்கம் போன்ற பலதரப்பட்ட உணர்வுகளின் கலவை கவலை. நம்முடைய பழக்க வழக்கங்களை சீராக்கிக் கொள்வதும் மன அழுத்தத்தினை விடுவிப்பதற்கு ஒரு சிறந்த வழியாகும். அதாவது குறிப்பிட்ட நேரத்தில் தூங்கி எழுவது, சத்தான உணவை உட்கொள்வது, உடற்பயிற்சி செய்வது என வழக்கப்படுத்திக் கொண்டால், ஒரு வரைமுறைக்குள் வைத்திருந்தால் மன அழுத்தம் ஏற்படாது. ஏற்பட்டாலும் விரைவில் விலகிவிடும். வாழ்க்கையை அன்புடன் நட்பாக்கி கொண்டால் மனது தெளிவாக வாழ்க்கையை வளமாகும். வாழ்க்கை என்பது மேடு பள்ளங்கள் நிறைந்தது. இன்பமும் துன்பமும் கலந்தே வரும். கோடிக்கு அதிபதியும் உயர் பதவியில் இருப்போருக்கும் கஷ்டங்கள் நஷ்டங்கள் ஏற்படாமல் இருப்பதில்லை. அவை செல்வ இழப்பால், மனைவி மக்கள் இழப்பால், பதவி பறிபோவதால், வழக்கு வம்புகளால் ஏற்படும் பாதிப்புகளால், திருமண வாழ்வில் ஏற்படும் பூசல்களால் ஏற்படுபவையே ஆகும். இவற்றிற்கு மூல காரணம் ஜாதகத்தில் ஜனன காலத்தில் உள்ள கிரக நிலைகளே ஆகும். இந்த கிரக நிலைகள் எப்படின்னு பார்க்கலாம். மனக்கவலை ஏற்படுத்தும் கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, ஒண்ணு, ஆறாம் அதிபதி ஏழில் ஆறாம் அதிபதி ஏழில் ராகு கேதுவுடன் தொடர்பு ஏற்படுத்துவது, அதை சம்பந்தப்படுவது, இந்த அமைப்பு இருந்தா. அடுத்து மூன்றாம் அதிபதி ஆறில் இருந்து ராகு கேதுவுடன் தொடர்பு ஏற்படுவது. அடுத்து ஒன்று மூன்று நான்கு ஐந்து ஆறு அதிபதிகளோடு சனி தொடர்பு ஏற்படுவது, சம்பந்தம் ஏற்பட்டாலும் புத்தி பேதலிக்கும். அடுத்து சந்திரன் ராகு ஒரே பாதசாரத்தில் ஒரே ராசியில் இணைந்திருந்தால் சில நேரங்களில் புத்தி பேதமை ஏற்படும். அடுத்து லக்னம் அல்லது லக்ன அதிபதியோடு லக்னம் அல்லது லக்ன அதிபதியோடு சனியும் ஆறாம் அதிபதியும் சம்பந்தப்பட்டால் சிறைவாசம் அனுபவிக்கும் நிலை ஏற்படும். மேலும் இவற்றுடன் ராகு கேதுகளும் தொடர்பு கொண்டால் தொடர்பு ஏற்பட்டால் நீண்ட நாட்கள் சிறையில் இருக்கும் நிலை ஏற்படும், மனம் உடைந்துவிடும். அடுத்து சந்திரன் புதன் நான்கு ஐந்து ஆறு அதிபதிகள், சந்திரன் புதன் நான்கு ஐந்து ஆறு அதிபதிகள் இவர்களுக்கு ராகு கேது சனி இவர்களுடன் ஏற்பட்டால் புத்தி இந்த மனக்கவலை ஏற்படும். அடுத்து மேலும் சில திசா புத்திகளில் சில திசா புத்திகளில் மனக்கவலை ஏற்படும். இடுவார் இட்டாலும் கெடுவார் கெடுப்பார் என்பதற்கு இணங்க சில கிரகங்களுக்கு சில கிரகங்கள் வேதை, அதாவது தொல்லை தரும் வேதகர்களாக நற்பலன் தர வேண்டாம் என தடுக்கும் நிலைக்கு வந்து மனக்கவலை சேர்க்கும். மேலே கூறியுள்ளவை ஒரு சிலவே, இவற்றை ஆய்வு செய்துதான் காண வேண்டும். மேற்படி நிலைகளுக்கு குருவின் பார்வை இருப்பின் பாதிப்பு இருக்காது. மன அழுத்தம் தீர்வதில் ஆன்மீக பங்கு என்று எடுத்துக்கொண்டோமானால் நல்ல மருத்துவத்திற்கும் ஆன்மீகத்திற்கும் சம்பந்தமில்லை என்று நினைத்தது ஒரு காலம். அப்போது மதம் மற்றும் ஆன்மீக செயல்கள் மன நோயாக கருதப்பட்டன. ஆனால் இன்றைய ஆய்வு முடிவுகள் ஆன்மீகம் மனிதனின் நோய் மற்றும் அதனால் ஏற்படும் மன உளைச்சலுக்கு தீர்வாக அமைவதை படுத்துகின்றன. இறைவன் மேல் வைக்கும் பக்தி நமது பிரச்சனைகளை சவாலாக ஏற்று தைரியத்துடன் எதிர்கொள்ள தேவையான மன உறுதியையும் உடல் வலிமையையும் தருகிறது. தான் இறைவன் தாழ்பணிந்து மனக்கவலைகளை அகற்றுவது என்பதே மிக சிறந்த ஒன்றாகும். இறைவனை காண இயலுமா? ஆம், மனித நேயத்தில் மானுட சேவையில் மட்டுமே இறைவனை காண முடியும். மனக்கவலைகள் நீங்கவும் ஒரே வழி ஆகும். இயற்கையும் பிரபஞ்சமும் அனைவருக்கும் அருள் புரிந்து ஆரோக்கியமாக இருங்கள், ஆனந்தமாக வாழுங்கள். வாழ்க வளமுடன், வாழிய பல்லாண்டு. நன்றி.